அஜித்குமார் கொலை வழக்கில் ரம்யா யார்? நிகிதா கூறியது உண்மையா? முன்னுக்கு பின் முரணாக பேசி வரும் நிகிதா. தமிழகமே இன்று விரக்தியுடன் பார்க்கும் விஷயமே ஏன் திருப்புவனம் காளிக்கோவில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கில் நிகிதாவை பணியில் இருந்து சஸ்பெண்ட் செய்யவில்லை, ஏன் விசாரணை செய்யவில்லை என்பதுதான். நிகிதா நான்கு திருமணம் செய்து இருக்கிறார் என்று கூறப்பட்டது. நான்கு திருமணத்திலும் ஏமாற்றியிருக்கிறார். திருமணம் முடிந்தவுடன் வரதட்சணை என்ற பெயரில் ஆண் குடும்பத்தினர் மீது புகார் கொடுத்து அவர்களிடம் பணம் வாங்கி தப்பியுள்ளார். ஆண் குடும்பத்தினரை சிறைக்குள் தள்ளியும் உள்ளார். நிகிதாவின் குறிக்கோளே பணம், நகைதான் என்று கூறப்படுகிறது. மதுரையைச் சேர்ந்த தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நிறுவனர் திருமாறன்ஜியுடன் திருமணம் நடந்துள்ளது நிகிதாவுக்கு. பின்னர் அவர் மீது வரதட்சணை குற்றச்சாட்டு கூறி திருமாறன்ஜியை சிறையில் அடைத்துள்ளார். பத்து லட்சம் வாங்கிக் கொண்டு அவரை விடுவித்து இருக்கிறார். திருமணம் செய்துவிட்டு ஒரே நாளில் ஓடி விடுவார் என்று திருமாறன்ஜி கூறியிருந்தார். பதினைந்து நாளில் நிச்சயம், பதினைந்து நாளில் திருமணம் என்று நடத்தி பின்னர் ஏமாற்றுவாராம். நிகிதா குடும்பமே மோசடி குடும்பம் என்கிறார் திருமாறன். நிகிதாவின் தாயையும் வழக்கில் சேர்க்க வேண்டும், நகையே காணாமல் போயிருக்காது என்கிறார் திருமாறன் திட்டவட்டமாக. மேலும் நிகிதா மீது வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த புகாரும் உள்ளது. தற்போது அஜித்குமார் கொலை வழக்கிலும் நிகிதாவை Tamil Nadu போலீஸ் விசாரிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுகிறது. Tamil Nadu அரசும் கச்சிதமாக சிபிஐயிடம் ஒப்படைத்துவிட்டது. என்னதான் Tamil Nadu போலீஸ் விசாரித்தாலும் இனிமேல் மக்களுக்கு திருப்தி ஏற்பட போவதில்லை. சிபிஐயிடம் ஒப்படைத்திருப்பது சரியானதுதான். சிபிஐ விசாரணையின் போது எந்த குறுக்கீடும் செய்ய முடியாது என்று Tamil Nadu அரசு கருதியிருக்கலாம். தற்போது மக்களின் கேள்வியே நிகிதாவுக்கு உதவும் அந்த பெரிய புள்ளி யார் என்பதுதான். மேலும் ஏன் அவரை அரசு கல்லூரியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யவில்லை என்ற கேள்விக்கும் பதிலில்லை. சிபிஐயும் விசாரணையை துவக்கிவிட்டது. விசாரணையின் துவக்கமே நிகிதாவாக இருக்கலாம். ரம்யா என்ற பெண் குறித்து நிகிதா தனது பேட்டியில் பேசியிருந்தார். விசாரணையின் போது காவல் நிலையத்திற்கு பூவிற்கும் ஒரு பெண்ணை போலீசார் அழைத்து விசாரித்ததாகவும் அவர் அஜித்குமாரின் ஆள் என்று கொச்சையாக நிகிதா கூறியிருந்தார். ஆனால் அந்த பூவிற்கும் பெண் ரம்யா அளித்திருந்த பேட்டியில் நிகிதா சொல்வது எல்லாம் பொய், உறவு முறையில் அஜித்குமாரின் சித்தி நான், அஜித்குமார் நல்ல பையன், ஈ எறும்புக்கு கூட துரோகம் செய்ய நினைக்காதவன், அனைவருக்கும் உதவி செய்பவன் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் நிகிதா தனது பேட்டியில் திட்டமிட்டு அஜித்குமாருடன் தொடர்பு படுத்தி அஜித்குமாரின் ஆள் என்று கொஞ்சம் கூட கூச்சமில்லாமல் தெரிவித்திருந்தார். அதாவது அஜித்குமாரை கெட்டவர் என்று காட்டுவதற்கு முயற்சித்துள்ளார். வெளியான அனைத்து செய்தியிலும் பத்து பவுன் நகை என்று நிகிதா கூறியிருந்தார். ஆனால் ரம்யாவிடம் பதினைந்து பவுன் நகை என்று தெரிவித்திருக்கிறார் நிகிதா. காவல் நிலையத்தில் பத்து பவுன் தாலி சரடு என்று தெரிவித்துள்ளார் நிகிதா. இதுவே இவனுக்கு வேலையா போயிடுச்சு என்று ரம்யா தன்னிடம் கூறியதாக நிகிதா பேட்டியில் தெரிவித்திருந்தார்.
ஆனால் அவ்வாறு கூறவில்லை என்று ரம்யா மறுத்திருந்தார். ஒரு கட்டத்தில் தன்னிடம் இருந்து கார் சாவியை அஜித்குமார் கட்டாயப்படுத்தி வாங்கினார் என்று நிகிதா தெரிவித்திருந்தார். இப்படி முன்னுக்கு பின் முரணாக நிறைய பேசியிருக்கிறார் நிகிதா. காளி கோவிலுக்கு வந்திருந்த நிகிதாவுக்கு கண்ணன், பெரியசாமி என்ற இருவர் ஆதரவாக இருந்ததாக கூறப்படுகிறது. நிகிதாவுக்கு கோயிலில் உதவி செய்த அந்த இருவர் யார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. பிளம்பர் கண்ணன் என்பவர் நிகிதாவுக்கு சாதகமாக இவன் செய்து இருப்பான், விசாரியுங்கள் என்று அழுத்தம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. கோவிலில் இருந்த பெரியசாமி தான் மிளகாய் பொடி வாங்கி வருவதற்காக காசு கொடுத்தவர் என்று ரம்யா கூறியிருந்தார். இவரும் அஜித்குமாரை விசாரிப்பதற்கு அழுத்தம் கொடுத்தவர் என்று கூறப்படுகிறது. இவ்வளவு பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கும்போது கடந்த வாரம் கல்லூரியில் பணிக்கு சென்று திரும்பியுள்ளார் நிகிதா. திண்டுக்கல் அரசு மகளிர் கல்லூரியில் முழு நாள் வேலை செய்த பின்னர் விடுப்பில் சென்றுள்ளார். இவருக்கு இரண்டு ஆண் போலீசார் பாதுகாப்பும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை நிகிதா மீது துறை சார்ந்த நடவடிக்கை கூட இல்லை. வேறு எந்த நடவடிக்கையும் இல்லை. கல்லூரியிலிருந்து சஸ்பெண்ட் கூட செய்யவில்லை. ஆளும் கூட்டணி கட்சி தலைவர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் சமூக ஊடகங்களில் நிகிதாவை விசாரிக்க வேண்டும் என்று கோரி வருகின்றனர். ஆனால் ஏன் நடவடிக்கை இல்லை என்ற பெரிய கேள்வி எழுந்துள்ளது. இந்த விஷயத்தில் நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், மரியா கிளீட் அமர்வு முன்பு நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் மூடி முத்திரையிடப்பட்ட உரையில் அறிக்கை தாக்கல் செய்து இருந்தார்.
சிபிஐயும் இன்று திருப்புவனத்தில் அஜித்குமார் கொலை தொடர்பான விசாரணையை துவக்கியுள்ளது.
நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், லைக் செய்யவும். நன்றி.